மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 26. கவிஞர்கள். ஆயத்து 50 முதல் 100 வரை. எந்த கெடுதியுமில்லை, நிச்சயமாக நாங்கள் எங்கள் இறைவனிடம்தாம் திரும்பிச் செல்வோம் என கூறினார்கள். ஏற்றுக்கொண்டவர்களில் நாங்கள் முந்தியவர்களாக இருப்பதனால் எங்கள் இறைவன் எங்கள் குறைகளை எங்களுக்கு மன்னித்து விடுவான் என்று நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம். மேலும் நீர் என் அடியார்களை அழைத்துக் கொண்டு இரவோடு இரவாகச் சென்றுவிடும். நிச்சயமாக நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள் என்று நாம் மூசாவுக்கு வஹி அறிவித்தோம். ஃபிரௌன் திரட்டுபவர்களை பட்டினங்களுக்கு அனுப்பி வைத்தான். நிச்சயமாக இவர்கள் மிகவும் சொற்ப தொகையினர்தான். நிச்சயமாக இவர்கள் நம்மை கோபத்திற்கு உள்ளாக்கிவிட்டனர். நிச்சயமாக நாம் அனைவரும் எச்சரிக்கையுடனேயே இருக்கின்றோம். அப்போது நாம் அவர்களை தோட்டங்களை விட்டும் நீரூற்றுக்களை விட்டும் வெளியேற்றிவிட்டோம். இன்னும் பொக்கிஷங்களை விட்டும் கண்ணியமான வீடுகளை விட்டும். இவ்வாறே இஸ்ராயில் சந்ததிகளை அவற்றுக்கு வாரிசுகளாகவும் நாம் ஆக்கினோம். பிறகு சூரியன் உதிக்கும் நேரத்தில் இவர்களை பின்தொடர்ந்தார்கள். இவ்விரு கூட்டத்தினரும் ஒருவரை ஒருவர் கண்டபோது, நிச்சயமாக நாம் பிடிபட்டு விட்டோம் என்று மூசாவின் தோழர்கள் கூறினர். அதற்கு அவர், ஒரு காலும் இல்லை, நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கின்றான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான் என்று கூறினார். உம் கைத்தடியினால் இக்கடலை நீர் அடியும் என்று மூசாவுக்கு வஹி அறிவித்தோம். பிளந்தது. ஒவ்வொரு பகுதியும் பெரும் மலை போன்று ஆகிவிட்டது. மற்றவர்களையும் அங்கு நாம் நெருங்கச் செய்தோம். மேலும் நாம் மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். பிறகு மற்றவர்களை நாம் மூழ்கடித்து விட்டோம். நிச்சயமாக இதிலே தெளிவான சான்று இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்பவர்களாக இல்லை. நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைத்தவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான்.
இன்னும் நீர் இவர்களுக்கு இப்ராஹீமின் சரித்திரத்தை தெளிவாக எடுத்து காட்டுவீராக. அவர் தம் தந்தையையும் தம் சமூகத்தவரையும் நோக்கி, நீங்கள் எதை வணங்குகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள், நாங்கள் சிலைகளை வணங்குகின்றோம், நாம் அவற்றின் வணக்கத்திலேயே நிலைத்திருக்கின்றோம் என்று கூறினார்கள். கூறினார், நீங்கள் அவற்றை அழைக்கும்போது அவை கேட்கின்றனவா? அல்லது அவை உங்களுக்கு நன்மை செய்கின்றனவா? அல்லது தீமை செய்கின்றனவா? இல்லை, எங்கள் மூதாதையர் இவ்வாறே செய்ய நாங்கள் கண்டோம் என்று கூறினார்கள். அவ்வாறாயின் நீங்கள் எதை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பார்த்தீர்களா என்று கூறினார். நீங்களும் உங்கள் முந்தைய மூதாதையர்களும். நிச்சயமாக இவை எனக்கு விரோதிகளே, அகிலங்களின் இறைவனை தவிர. அவனே என்னை படைத்தான், பின்னும் அவனே எனக்கு நேர் வழி காண்பிக்கின்றான். அவனே எனக்கு உணவளிக்கின்றான், அவனே என்னை குடிப்பாட்டுகின்றான். நான் நோயுற்ற காலத்தில் அவனே என்னை குணப்படுத்துகின்றான். மேலும் அவனே என்னை மரணிக்கச் செய்கின்றான். பிறகு அவனே என்னை உயிர்ப்பிப்பான். தீர்ப்பு நாளன்று எனக்காக என் குற்றங்களை மன்னிப்பவன் அவனே என்று நான் ஆதரவு வைக்கின்றேன். இறைவனே, எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக. மேலும் நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. இன்னும் பின் வருபவர்களில் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவனபதியின் வாரிசுக்காரர்களில் என்னை ஆக்கி வைப்பாயாக. என் தந்தையாரையும் மன்னிப்பாயாக. நிச்சயமாக அவர் வழிகெட்டவர்களில் இருக்கின்றாய். இன்னும் எழுப்பப்படும் நாளில் என்னை நீ இழிவுக்குள்ளாக்காதிருப்பாயாக. அந்நாளில் செல்வமும் பிள்ளைகளும் பயனுமளிக்க மாட்டாது, பரிசுத்த இதயத்துடன் அல்லாவிடம் வருபவனை தவிர. பயபக்தி உடையவர்களுக்கு அருகில் சுவனபதி கொண்டு வரப்படும். வழி தவறியவர்களுக்கு எதிரே நரகம் கொண்டு வரப்படும். இன்னும் அவர்களிடம் கூறப்படும், நீங்கள் வணங்கி வழிபட்டவை எங்கே?
அல்லாவையன்றி அவை உங்களுக்கு உதவி செய்யுமா? அல்லது தங்களுக்கு தாங்களேனும் உதவி செய்து கொள்ளுமா? பின்னர் அவை முகங்குப்புற அதில் தள்ளப்படும். அவையும் வணங்கி வழி தவறி போனவர்களும் இப்லீஸின் சேனைகளும் ஆகிய எல்லோரும் அதில் அவர்கள் தங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு கூறுவார்கள், அல்லாவின் மீது ஆணையாக நாம் வெளிப்படையான வழிகேட்டிலேயே இருந்தோம். உங்களை நாங்கள் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாக இருப்பவனுடன் சரிசமமானமுள்ளவையாக ஆக்கி வைத்தோமே. இக்குற்றவாளிகள்தாம் எங்களை வழிகெடுத்தவர்கள். ஆகவே எங்களுக்காக பரிந்து பேசுவோர் எவரும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.